இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று ட்ரோன் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலி அந்த ட்ரோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாட்டி தான் ஃப்ளையிங் ஆச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருச்சு. ரொம்ப ஹைட்டுக்கு அது அனுப்பலை. ஆக்சுவலி கொஞ்சம் ஹைட் தான் அமிச்சோம். அதனால கீழே விழுந்து ஒரு ஃபேன் சுத்தம் நின்றுச்சு. நம்ம மறுபடியும் சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திருப்பி ஃபோன் பண்ணியிருந்தோம். சரி ஓகே பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. சரி, அதை மறக்காம நம்ம சேனலுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்லோவாக பேசுகிறேன், ஏன் தெரியுமா? கீழே வந்து ஆள் இருக்கிறாங்க, அதனால தான் ஸ்லோவாக பேசிகிட்டு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு 26 வரும் அந்த நெக்ஸ்ட்டு ட்ரோன் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுனால. சரி, வந்த பின்னால் அதில் எப்படி இருக்கும் வீடியோன்னு போடுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.